நான்கு பள்ளிக்கூடத்தில் இருந்து பேரூர் ஆர்திரம் ஐயா சாந்திலிங்க மருதாச்சல அடிகாளர் ஐயாவோடு எனது நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இன்னைக்கு உலக பொது நம்முடைய திருக்குறள் குறிப்பாக பிஞ்சு மனங்கள் குழந்தைகள் ஆயிரத்தி முன்னூறு முப்பது பேர் ஒரே இடத்துல வந்து ஒரு திருக்குறளை சொல்லக்கூடிய நிகழ்வு இந்தியாவிலே முதல் முறையாக பெருமாள் வெறும் குழந்தைகள் அவங்க கூட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பெற்றோர்கள் அதனால் எப்படி நம்முடைய பிரதமர் அவர்கள் திருக்குறளை மூளை முறைகள் எல்லாம் எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார்களோ இன்னைக்கு குழந்தை செல்வங்களும் திருக்குறளை வாங்கல் கற்பது மட்டுமல்ல இது போன்ற பொதுமையடயில வந்து மக்களுக்கும் திருவள்ளுவர் கொடுத்திருக்கக்கூடிய திருக்குனூர்டைய பயனெடுத்து சொல்றாங்க அதனால இந்த நிகழ்வுல பங்கேற்றதை என்னுடைய பாக்கியமாக பெருமையாக கருதுகின்றேன் நண்பர்களுக்கு அடுத்து என்ன அண்ணா அண்ணா பாஜக மாநில தலைவர் அந்த இது வந்து பாராசிங்கவாさん வந்து ஊளுடைய பெயரை விட்டு ட்வீட் பண்ணிட்டாங்க பதனமா பல்வேறு கட்சிகளும் பல்வேறு காரணங்களை நீங்க மாநில தலைவராக இருக்கீங்க இதெல்லாம் நம்முடைய குடும்பம் எல்லா நம்முடைய சகோதர சகோதரிகள் தலைவர்கள் தான் வானதி சீனிவாசன் அவர்களாக ராஜேந்திரன் அவர்களாக இருக்கட்டும் அண்ணன் யத்திராஜ் அவர்களாக இருக்கட்டும் அண்ணன் குன்னார் அவர்களாக இருக்கட்டும் அக்காவாக இருக்கட்டும் எங்களுடைய ஒரே நோக்கம் பாரதிய ஜனதா பாதை எடுத்துச் சென்று இருபத்தி தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆண்டில் அமர்த்த வேண்டும் அதனால் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன் எந்த விஷயத்தில் ஒரு குற்றத்தை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தாலும் எதையாக இருந்தாலும் கூட ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியும் எல்லா தலைவர்களும் கூட ஒருமித்த கருத்தோடு பயணம் செய்து கொண்டிருக்க விவகாரத்தில் செயல்பட்டு தெரியும் இன்னைக்கு திமுக என்றாலே அது ஒரு டிராமா கம்பெனி நாடக கம்பெனின்னு சொல்லுவோம் இன்னைக்கு வேங்கை வயல் நிகழ்வுக்கு தமிழக காவல்துறை எழுதியிருக்கக்கூடிய அந்த கதை திரைக்கதை வசனம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதக்கூடிய கதை திரைக்கதை வசனத்தை மிஞ்சக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழகத்திற்கு கிடையாது யாருக்கும் இதன் மீது நம்பிக்கை இருக்க போவதில்லை வேங்கை வயல் சம்பவம் நடந்து ஆண்டுகளை கடந்து நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு ஏதோ சமுதாயத்துக்குள்ள ஒரு பிரச்சனை முதலே ஒருவல் இந்த மாதிரி நாங்கள் கலக்கப்பூர்ன்னு பேசினாங்க அதை செய்து காட்டுவதற்காக அவங்க செஞ்சாங்க அப்படின்னு இத்தனை நாட்களாக இல்லாத ஆடியோ வீடியோ வெளியே வருது இதையெல்லாம் திமுக அரசு நடத்தக்கூடிய ஒரு ததை திரைக்கதை வசனமாகத்தான் இந்த வேங்க வயலில் காவல்துறை அளித்திருக்கக்கூடிய சார்ஜ் ஷீட்டை நாங்கள் பார்க்குறோம் உள்ளத்திலே உங்களுக்கு பயமில்லை என்றால் எதற்காக சிபிஐ என்று தடுக்கிறது இன்னைக்கு கள்ளக்குறிச்சியினுடைய சாராய சாவு அந்த வளன்களை உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எல்லாம் சிபிஐக்கு பரிந்துரை செய்து சிபிஐ வந்துட்டாங்க முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சுட்டாங்க உண்மையாலும் வெளிப்படை தன்மையாக இருக்கக்கூடிய திமுக அரசு இருந்தால் எதற்காக தடுக்கணும் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திருமாவளவன் ஏத்துக்கலாம் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஏத்துக்கலாம் எதிர்கட்சிகள் நாங்க யாரும் ஏன் வேங்கை வயல் இருக்கக்கூடிய மக்களை ஏத்துக்கலாம் அப்ப யாருடைய கண்ணை துடைப்பதற்காக இது போன்ற போலித்தனமான செயல திமுக அரசில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் தான் தெரியப்பட்டது அதிமுக கூட்டணி பேசினாலே போதும் நாங்காரனுக்கு எந்த அதிகாரம் இல்லைன்னா திருப்பூர்ல வந்து அரசு விழாக்கள்ல வந்து இந்துக்களையும் ஆர்எஸ்எஸையும் இழிவுபடுத்தியே பேசிட்டு இருக்காங்க அதை பத்தி உங்களுடைய கருத்து நான் திருப்பூர் அரசு விழாக்களை புத்தக கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா காந்தியை கொள்ளது ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டு பேசியிருக்காங்க அது எப்படி பாக்குறீங்க இன்னைக்கு திமுக உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது படிக்காமல் இருக்கணும் திமுக அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது பொய் சொல்லணும் பெரிய அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது ஊழல் செய்ய வேண்டும் இந்த மூன்று தகுதிகளும் இருக்கக்கூடிய ஒரு திமுக அமைச்சரோ திமுக எம்எல்ஏவோ திமுக மக்கள் பிரதிநிதியோ ஆர் எஸ் தான் காந்தியை கொன்றாங்க என்று பொய் சொல்வதிலே எந்த ஒரு புது விஷயத்தையும் நான் பார்க்கிறேன் அவர்கள் பொய்யிலே பிறந்தவர்கள் ஊழல் செய்வதற்காக பிறந்தவர்கள் அடிப்படை அறிவில்லாதவர்கள் ஆனால் அவங்க சொல்வதை பெரிதாக பொருட்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய அரசு விழாவில் யார் பேசினாங்க சில பேருக்கு என்னன்னாங்கன்னு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை பேசிதான் மக்கள் மனதில் அவர்களை பற்றி பேசுவார்கள் என்கின்ற எண்ணம் சில பேருக்கு இருக்கு சர்ச்சைக்குரிய கருத்து நீங்கள் சொல்லக்கூடிய எந்த தலைவர் பேரையும் நான் பயன்படுத்தலை எனக்கு தமிழகத்தில் எந்த விதமான அரசியல் நடக்குதுன்னா மேடை ஏறி மைக்கு பிடிச்சி ஏன்னா மைக் இலவசம் வாய் இலவசம் பேச்சு இலவசம் சர்ச்சைக்குரிய ரெண்டு கருத்தை பேசினா மீடியாவில் ஒரு ஒரு பத்து நாளைக்கு இருக்கும் அதன் மூலமாக நமக்கு ஒரு இடம் கிடைக்கிறது நம்புறாங்க அதெல்லாம் எந்த தலைவர்களையும் எங்கேயும் அது கொண்டு செல்லும் போவது கிடையாது